Hi friends, welcome to Jaya's Garden. சீனி கிழங்கு வந்துங்க வெரைட்டி வெரைட்டியாக அத்தனை கிழங்கு ஃபஸ்ட்டும் வச்சுருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னோடய விரல் தண்டிக்கு தாங்க வந்துச்சு. அப்போ எல்லோரும் சொன்னாங்க 3 மாதத்தில் அறுவடை பண்ணணும், அதுக்கு மேலே நீங்கள் விட்டுனா 10 மாதம் வச்சுட்டேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டி கிழங்கா இருந்தது, ஒரே ஒரு கிழங்கு தான் பெருசாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மாதம் ஆச்சுது. அது அவங்க சொன்னபடியெல்லாம் எல்லாம் பண்ணினேன். ஆனாலும் இங்கே பாருங்கள், 2-3 வெரைட்டி வச்சுருந்தேன். ஏற்கனவே ஒன்று பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ இந்த 2 பேக்கில் தன்னால் வளர்ந்து இருக்கிற எல்லா செடியையும் ஆக்குப்பை பண்ணி எங்கெல்லாமோ வளர்ந்து வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, டிஸ்ஸெல்லாம் இப்போ பார்க்குறேன், ஒத்த கிழங்கு கூட இல்லைங்க, ஃபெயிலியருங்க, ஊற்றிக்கிச்சு. இனி சீனி கிழங்கு ஆசைப்பட்டு மாடி தோட்டத்தில் வைக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஏன்னா கிழங்கு ஐட்டம் எத்தனையோ வச்சோங்க, எல்லா கிழங்கும் நமக்கு வந்து சக்ஸஸாக ஒரு பேக்குக்கு 1.75 கிலோ 1.75 கிலோ அந்த மாதிரி 1.5 கிலோ அந்த மாதிரி நம்ம எல்லாமே அறுவடை பண்ணோம். ஆனால் இந்த சீனி கிழங்கு மட்டும் சரி, ஃபஸ்ட் டைமில் நம்ம வந்து வெக்ஸ் ஆகக்கூடாது, ரெண்டாவது டைம் நம்ம அவங்க சொல்கிறபடியெல்லாம் பண்ணுவோம், தண்ணியெலாம் அதிகமாக ஊற்றாமல் வைக்காமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்த்து எல்லாத்தையும் பிடுங்கி பார்த்துட்டேன், ஒன்றுமே இல்லை. எதுக்காக 2 பேக்குக்கு 10 மாதமாக தண்ணி ஊற்றி வேஸ்ட்டாக வளர்க்கணும், இனி நான் உன்னை வளர்க்கவே மாட்டேன் அப்படிங்கிற முடிவோடு இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு சிஸ்டர் ஒரு சிவப்பு கலர் இலை இருக்கக்கூடிய சீனி கிழங்குன்னு கொடுத்தாங்க, அதையுமே நான் வந்து அழகு செடி மாதிரி கொண்டு போயிட்டேன். ஸோ எனக்கு கிழங்கே வேணாம் அப்படின்னு இப்போ அந்த அளவுக்கு எனக்கு சீனி கிழங்கு மேலே ஒரு என்ன சொல்கிறது கோபம் வந்துடுச்சுங்க. அதாவது போன தடவையாவது குட்டி குட்டியாக சின்ன சின்ன கிழங்கு, ஆனால் அதெல்லாம் நான் சும்மா பச்சையாக சாப்பிட்டுட்டேன். ஒரே ஒரு கிழங்கு மட்டும் கொஞ்சம் குண்டாக நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. ஒன்றுமே இல்லைங்க, போங்க, ரொம்ப எனக்கு கஷ்டம். இப்போ க்ளீனிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னா அப்போ தான் சரி இதை மட்டும் வேணால் எடுத்து பார்த்துருவோம், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேங்க. ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சுங்க. Okay friends, bye.